Nanjil Land Promoters இந்த பிளாட்டுகள் விற்பனைக்கு வந்துருக்கு. பிளாட்டுகள் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திக்கணங்கோடில் அன்னை கார்டன், அன்னை கார்டனில் ஒரு 24 பிளாட் விற்பனைக்கு இருக்குது. DTCP approval plot. Road பாருங்கள், 35 அடி வீதி ரோடு. கார்டன் வச்சுருக்காங்க. பஞ்சாயத்து பைப் கனெக்ஷன் எடுத்து விட்ருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் பைப் கனெக்ஷன் எடுத்து விட்ருக்காங்க. ட்ரைனேஜ் எல்லா வசதியோடையும் 24 பிளாட் இருக்குது. சப் ரோடு பார்த்தா கூட சப் ரோடும் 7.5 metre sub road, 9 metre sub road, அப்படி மூணு சப் ரோடு இருக்குது. பிளாட் ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா என்ன சொன்னால், வடக்கு, தெற்கு, மேற்கு, இந்த மாதிரி பிளாட் ஃபேஸிங் இருக்குது. பிளாட்டுகள் பார்த்தா சொன்னால் இப்போ 2.25 சென்ட்லேருந்து 5 சென்ட் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. சின்ன பிளாட் எடுக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். 5 சென்ட், மற்ற மாதிரி ஒன்று ரெண்டு பிளாட்டுகள் சேர்த்து வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். நல்ல தண்ணி வசதி உள்ள இடம், நல்ல சுத்தமான குடிநீர் உள்ள இடம். இது திக்கணங்கோட்டில் அன்னை கார்டன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திக்கணங்கோடு ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 300, 350 மீட்டர் வந்தால் போதும். மாத்திரவிளை கோயிலுக்கு, சர்ச்சுக்கு பின்பக்கம் இருக்குது இந்த பிளாட்டு. நல்ல போக்குவரத்து வசதி உள்ள இடம் தான். எல்லா வசதிக்கும் உங்களுக்கு திக்கணங்கோடு ஜங்ஷன் பக்கத்துலேயே இருக்குது. ஸ்கூல் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. பிளாட்டோட மொத்த வியூவையும் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. வீடு வைக்கலாம் அருமையான இடம், எல்லா வசதியோடும் அருமையான இடம். முக்கியமாட்டு தேவைப்படுவது நம்ம தண்ணி வசதி. தண்ணி வசதிக்கு நல்ல ஏற்ற இடம், நல்ல தண்ணி உள்ள இடம். மறுபடியும் ஒரு கூட சொல்கிறேன், நமக்கு வந்து 2.25 சென்ட்லேருந்து 5 சென்ட் வரை பிளாட் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.